உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று காணொலி பதிவு பண்ணும்போதே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதாவது நீங்கள் எந்த ஆயுதத்தை எடுக்கிறீர்களோ அதே ஆயுதத்தை நாங்களும் கையில் எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு. நேற்று சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தார். அந்த காணொலியோட தொடக்கத்தில் மீண்டும் ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருந்தார். என்னன்னா, சீமான் சொல்லப்பட்டது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. தேவேந்திர குல வேளாளர்களை, அந்த சமுதாயத்தில் உள்ள பல்லர்களை நாங்கள் ஒருபோதும் பாண்டியர்கள் என்று சொல்லவில்லை. எல்லோரும் பல்லர்கள், அது வந்து எங்களோட ஆய்வுக்கு உட்பட்டது, அந்த ஆய்வுகளின்படி நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ ஒரு காணொலியை பாருங்க. அந்த காணொலியிலிருந்து தெரியும் இவர் எந்த சமுதாயத்தை சொல்கிறாரு, இல்லை பொதுவாக சொல்கிறாரா அப்படிங்கிறது. ஏன்னா இல்லை, பொதுவான ஆள்னா எல்லா இடத்துலையும் சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட இடங்களில், அதாவது அந்த சமுதாயம் செல்வாக்கு மிக்க இடங்களிலும் அந்த சமுதாயம் சார்ந்த விழாக்களில் மட்டும் சொல்வது வந்து ஒரு சமுதாயத்தை குறிக்குமா குறிக்காதா அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியும் சாட்டை துரைமுருகனும் சீமானும் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
எல்லா தங்கச்சி எல்லா ஜல்லிக்கட்டுலையும் முதல் மாடை குடும்பர் தேவேந்திரர் தான் பிடிச்சு திறந்து விடுவாங்க. அது மரபு, அது மரபு, அது pandiar மரபு.
அவருக்கு ஒன்றும் தெரியல. சேர சோழ பாண்டியர்லாம் சேர்வார், maravar கல்லருன்னு போயிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவ்வளோதான் அவருடைய வரலாற்று அறிவு.
pallar தான் pandiar ஆகிறோம். பல்லர்கள் நாம் தான் பாண்டியர்கள்.
என்ன pallar தான் pandiar என்ன pandiar? டேய் வரலாறு படி.
தெலுங்கு மன்னர்கள் படையெடுத்து வரும்போது பாண்டியன் படையிலே நின்னு சண்டை போட்ட வீரன் பல்லன் தான்.
மன்னிச்சு விட்டுருவோம். அவருக்கு ஒன்றும் தெரியல. சேர சோழ பாண்டியர்லாம் சேர்வார், maravar கல்லருன்னு போயிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவ்வளோதான் அவருடைய வரலாற்று அறிவு.
நீ என்ன சும்மா ஜாதி பெருமை பேசிட்டு செருப்பு கட்டி வச்சு புரியுதா? pallar தான் pandiar என்ன pandiar? டேய் வரலாறு படி.
இதுலேயே தெரிஞ்சிருக்கும் சீமான் அந்த ஜாதிக்காக எவ்வளவு விசுவாசமா இருக்கிறாரு அப்படின்னு. இவர் இந்த ஜாதிக்காக இவ்வளவு விசுவாசமா இருக்க வேண்டிய காரணம் என்ன? அந்த ஜாதிக்கு அவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கிறாரு சீமான் அவர்கள். அதனால அதை வந்து மறைக்கிறதுக்காக இவர் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன்று ரெண்டு இல்லை, எண்ண முடியாத அளவுக்கு devendrakula velalar சமுதாயத்துக்கு துரோகத்தை பண்ணிட்டு இன்னைக்கு தே ப பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு மழுப்புறது. இவர் பண்ற ஒவ்வொரு அழுச்சாட்டியங்களையும் நம்ம பட்டியலிட்டு காட்ட வேண்டியதுதான் நம்மளுடைய முதல் கடமை. அதுல இன்னைக்கு இவர் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம், துரோகம் கூட சொல்ல முடியாது, இதுல வந்து தமிழ் அகராதியிலேயே இதுக்கு வார்த்தை கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான செயலை நாம் தமிழர் கட்சியின் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் செய்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு நபருக்கு முட்டு கொடுக்கிற இந்த சாட்டை துரைமுருகனை எதை கொண்டு அடிக்கிறது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இளைஞர்கள் வந்து எப்படின்னா, திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ்னு எல்லா கட்சிகளும் ஊழல் பண்ணுது, அவங்க வந்து நல்ல கட்சிகள் இல்லை அப்படின்னு ஒரு உணர்ச்சி பூர்வமாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடிய பொதுமக்கள், அந்த இளைஞர்களை, அப்பேற்பட்ட மனநிலை கொண்ட பொதுமக்களை கவர்றதுக்காக தன்னோட பேச்சு திறமையால ஊர் ஊரா மீட்டிங் போட்டு பொய்ய சொல்லி நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சோம்னு பெருமை பீத்தி தமிழர் உணர்வுங்கிற பேர்ல வெறிய விதைச்சி மக்கள்கிட்ட கோபதாபத்தை ஏற்படுத்துறது தான் இந்த சீமானோட வேலை. அதுக்கு மதிமயங்கினவங்க தான் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவரோட சுயரூபம் தெரிஞ்ச இளைஞர்களும் பொதுமக்களும் ஒவ்வொரு நாளும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிட்டு தான் வராங்க. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது எப்பேற்பட்ட ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் எத்தனை உணர்வு மிக்க இளைஞர்கள் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவங்க எல்லாரும் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். காவிரி விவகாரத்துல விக்னேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து தீக்குளிச்சு இறந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் அந்த நிகழ்வு ஞாபகம் இருக்கும். அந்த இளைஞர் யாருன்னா திருவாரூரை சேர்ந்த இருபத்தி மூணே வயதான இளைஞர் தான் அவர். அவர் நாம் தமிழர் கட்சியோட மன்னார்குடி நகர இளைஞர் பாசறை செயலாளராக இருக்கிறாரு. அங்கிருந்து சென்னையில வந்து பணிபுரிகிறாரு. அந்த நேரத்துல தான் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் பிளே கிரவுண்ட்ல இருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் ஒரு ஊர்வலம் நடக்குது. காவேரி நதிநீர் தொடர்பாக சீமான் தலைமையில ஒரு பேரணி நடக்குது. அந்த பேரணியில அந்த இளைஞர் தன்னுடைய உயிரை வந்து தீக்குளிச்சு மாச்சிக்கிறாரு. இந்த நிலையில அவர் உயிர் வந்தப்போ நாம் தமிழர் கட்சியின் சீமான் உணர்ச்சி பொங்க பேசியிருப்பார். அதுக்கு முன்னாடியே அவர் உணர்ச்சி பொங்க பேசினதுனால தான் அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கும். பேசி பேசியே வந்து மக்களை மடைமாற்றம் பண்ணி உணர்ச்சிகளை தூண்டி இது மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்துறது அரசியல்வாதிகளுக்கு புதிதல்ல. அதுவும் சீமானுக்கு அது கைவந்த கலை என்பது எல்லாருக்கும் தெரியும். சீமானுக்கு முட்டு கொடுக்கிற சாட்டை வந்து தேவர் அவர்கள் சொன்னார்னு ஒரு பழமொழியை சொல்லியிருப்பார். அது வந்து இதே மாதிரி புத்தகங்களை படிச்சுட்டு சொல்றது தானே. அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருப்பாரு தெரியுமா அவரு? அவர் வந்து நீங்க நேற்று சொன்னீங்களே ஒரு பழமொழி, a head can administrator, a shoulder can fight, but head and shoulder must combine to rule அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சொல்லியிருப்பீங்க. அதுக்கான விளக்கத்தையும் நீங்க சொல்லியிருப்பீங்க. அதுக்கு முன்னால தேவர் அவர்கள் அதே கூட்டத்துல என்ன சொல்லியிருப்பாரு தெரியுமா? அந்த பழமொழி உங்களுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் தான் சேரும். யாரு? சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் தான் சேரும். அதே இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மதுரையில நடைபெற்ற அந்த மாநாட்டுல தேவர் அவர்கள் இன்னொரு கருத்தையும் முன் வச்சிருப்பாரு. அந்த கருத்து சீமானுக்கு தான் முழுக்க முழுக்க பொருந்தும். அதாவது ஒரு குதிரை வண்டி போகுது, நாலு குதிரைகள் பூ பூட்டிய ஒரு குதிரை வண்டி போகுது. அதுல வந்து ஒரு சிலர் பயணிக்கிறாங்க. அந்த பயணத்தின் போது செந்நாய்கள் பின்னாடி துரத்துது. அப்போ குதிரை வண்டியில இருக்க ஒருத்தர் சொல்றாரு, நம்ம குதிரை வண்டியை வேகமா ஓட்டிட்டு போவோமா அப்படின்னு. ஆனா அதுக்கு அந்த குதிரை வண்டியை ஓட்டுறவன் சொல்றான், செந்நாய்களை விட குதிரைகள் வேகமாக ஓடலாம், ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல குதிரைகளுக்கு இளைத்து விடும், செந்நாய்களுக்கு இளைக்காது. அப்போது நாம் அவைகளிடம் சிக்கிக்கொள்வோம். அதனால முதல்ல ஒரு குதிரையை, நாலு குதிரையில ஒரு குதிரையை அவுத்து விடுவோம். அதை இரையாக்கிட்டு செந்நாய் சாப்பிடும்போது நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போயிடுவோம். அதுக்கப்புறமா ரெண்டாவது குதிரையை அவுத்து விடுவோம். அதை சாப்பிட்டுட்டு நம்மளை துரத்தி வர்றதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடுவோம். அப்படியே ஒவ்வொரு குதிரையை அவுத்து விட்டுட்டு அது வந்து நம்மளை பிடிக்கிறதுக்குள்ள நம்ம வந்து போக வேண்டிய இலக்கை நோக்கி அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி தேவர் அவர்கள் சொல்லியிருப்பார். இதை ஆங்கிலேயர் காலத்துல நடந்த விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஆங்கிலேயர்கள் எந்த அளவுக்கு நம்மளை பயன்படுத்தினாங்கிறதுக்கு. அதே மாதிரிதான் சீமான் அவர்கள் அவர்களுக்கு கீழே உள்ள ஒவ்வொரு நபர்களையும் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறத அன்னைக்கே தேவர் அவர்கள் தீர்க்கதரிசியா இருந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இது சீமானுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். தான் தப்பிக்கிறதுக்காக, தான் வாழ்றதுக்காக தனக்கு கீழ் உள்ள ஒவ்வொருவரையும் பலி கொடுக்கும் வேலையில சீமான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்படி அப்படி ஒரு நிகழ்வுல அந்த இளைஞர் உயிரிழந்த பிறகு அதுக்காக சீமான் அவர்கள் பேசுறாரு. அவருக்கு அதே இடத்தில் மணிமண்டபம் கட்டப்படும். அவருடைய நாளை ஒவ்வொரு வருடமும் அவர் உயிரிழந்த நன்னாளை தியாக நாளாக நாங்கள் போற்றி வணங்குவோம். அந்த விக்னேஷ்குமாரின் குடும்பத்தை நாம் தமிழர் கட்சி தத்தெடுக்கும் அப்படிங்கிற வாக்குறுதிகளை கொடுக்கிறாரு. இதெல்லாம் நான் சொல்லலை, கற்பனையா நாங்க யோசிச்சு சொல்லலை. நீங்க சொன்னீங்களே ஸ்டெர்லைட்ல பணம் வாங்கிட்டாங்க, டவர் போடுறதுல பணம் வாங்கிட்டாங்கன்னு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள், அந்த மாதிரி சொல்லலை. உங்களது கட்சியில் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஒரு நபர், அதாவது ஐயா வீணரசு அவர்கள் கூறிய அடிப்படையில் நாங்கள் கூறுகிறோம். அந்த காணொலிகளை நான் பதிவிடுறேன்.
விட்டார். அந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் தம்பி விக்னேஸ்வர் உடலை கொண்டு மன்னார்குடிக்கு சென்று இறுதி அடக்கம் செய்தோம். அந்த நேரத்திலே தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள், இந்த குடும்பத்தை கட்சி தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும், தம்பி விக்னேஷ் இவர்களுக்கு ஒரே பிள்ளை, அவன் இன்று காவிரி உரிமைக்காக தன் உயிரே கொடையாக கொடுத்த பேரிக பெருந்தமிழனாகிவிட்டான். எனவே அந்த குடும்பம் நாம் தமிழரின் குடும்பம், தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்பா, அம்மா, தங்கை மூன்று பேருக்கும் விக்னேஷ் இருந்து செய்தால் என்ன செய்வானோ அதை நாம் செய்ய வேண்டும் என்று என்னிடத்தெல்லாம் சொன்னார். அதன்படி ஏறக்குறைய ஒரு முப்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு அவர்களுக்கான அந்த குடும்ப வாழ்வியல் சூழலுக்கான உதவி செய்ய வேண்டும் என்று தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானே என்னிடம் சொன்னார்.
சீமான் அவர்கள் அந்த குடும்பத்தையும் அந்த குடும்பத்தை தத்தெடுப்பதாகவும் அந்த குடும்பத்தில் அவரது பெற்றோருக்கான மருத்துவ செலவுகளை பார்த்து கொள்வதாகவும் உறுதிமொழி அளித்து உயிரிழந்த விக்னேஷ்குமாருக்கு மணிமண்டபம் கட்ட ஒத்துக்கொள்வதாகவும் வாக்கு கொடுக்கிறாரு. இதை வந்து ஐயா வியனரசு அவர்களே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் யாருன்னா நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் ஒருங்கிணைப்பாளர். சரி, இந்த வாக்குறுதிகளை எல்லாம் சீமான் நிறைவேற்றினாரா அப்படின்னா ஒரு மண்ணும் கிடையாது. அதுக்கு பதில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சிங்கிற ஒன்றை அவருடைய சொந்த சுயலாபத்துக்காக பயன்படுத்தியிருக்கிறாரு. எப்படின்னா, விக்னேஷ்குமார் உயிரிழந்த பிறகு அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும், அவரது குடும்பத்தினரை பாதுகாக்க வேண்டும், அவரது பெற்றோருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் இலங்கை தமிழர்கள் மற்றும் பிற பகுதிகளில் வாழக்கூடிய தமிழர்களை ஏமாற்றி பணம் பிடுங்கி திரள் நிதின்னு வசூல் பண்ணியிருக்காரு. இதை வந்து நான் சொல்லலை, உயிரிழந்த விக்னேஷ்குமாரின் தாயார் வந்து சமீபத்தில், அதாவது நான்கு மாதங்களுக்கு முன்னர் கொடுத்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேட்டியில அருகில் இருக்கிற ஒரு நபரை நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் அந்த நபருக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்புங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கொடுத்தாங்களா விக்னேஷோட இதுல? இல்ல எந்த மாதிரியான செயல்பாடுகள் நாம் தமிழர் கட்சியில இருந்துச்சு, இல்ல சீமான் வந்து விக்னேஷ் அவர்களுக்காக பண்ணாரு?
நான் இது வந்து இது இது மாதிரி என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது நான் பதில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ திரும்பவும் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகளில் பணம் வாங்கி அவங்கக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டலை.
நாம் தமிழர் கட்சி அவருக்காக முன்னெடுப்புகள் என்ன எடுத்தாங்கிறதான் கேட்கிறோம். ஏன்னா அந்த கட்சியின் பின்னணியில தான் அவர் செயல்பட்டாருங்கிறது அடுத்தது.
அவங்க என்ன ஆ
ஆனா ஒரு ஈகம் செஞ்ச ஈழத்துல அவர் இறந்திருக்கிறாரு அப்படிங்கையில அவருக்கு அவரோட அந்த இறப்பு வந்து அவங்க கொண்டாடி இருக்கணும் ஒவ்வொரு வருடமுமே. அது வந்து அவங்க தவிர்த்திருக்காங்களா?
இப்போ அது த அது தவிர்த்ததுனால தான் நான் இப்போ வந்து இது தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தன்மான தமிழ் உள்ளங்கள்லாம் இங்கே வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அது அங்கே முன்னெடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதை
உங்களுடைய கண் அறுவை சிகிச்சைக்காக பணம் வசூல் செய்தார்கள் இடும்பாவனம் கார்த்தி மீது குற்றச்சாட்டு வருகின்றது.
ம்
அது அதுக்கான தொகை உங்களுக்கு ஏதாவது வழங்கப்பட்டதா அந்த அறுவை சிகிச்சைக்காக?
கண்ணில் பிரச்சனை இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து சீமான், இடும்பவனம் கார்த்தி, விக்னேஷுடைய பெற்றோர்கள் இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவங்க வந்து என்னை எந்த மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போகல. என்னுடைய சித்தப்பா வீட்டில் சித்தி என்னை அழைச்சிட்டு போனாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க அழைச்சிட்டு போனாங்க. எல்லாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கானது முடிவெல்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. கட்சி சம்மந்தமாக யார் கூடவும் நான் பயணிக்கவே இல்லை. ஆனால் சில அவதூறுகள் வந்து நான் ஏதோ மருத்துவமனையில் இருந்த மாதிரியும் எனக்கு நிறைய ஏதோ நகையெல்லாம் கொடுத்த மாதிரியெல்லாம் வதந்திகள் வந்துச்சு. நான் அதுக்கும் பயப்படலை. இப்போ இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக அதுக்கும் சேர்த்து நான் பதில் சொல்லிடுறேன்.
கண்ணுக்கான பிரச்சனை நாங்கள் ஒரு பைசா கூட யார்ட்டையும் வாங்கவே இல்லை. எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் அவங்க கூட போய் நாங்கள் எடுத்துக்கவும் இல்லை. அதோட இந்த எனக்கு வந்து தோடு கொடுத்தேன், ஜிமிக்கி கொடுத்தேன், என்னுடைய மகளுக்கு அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னு அந்த கட்சியில் நிறைய அவதூறுகள் கிளப்புறாங்கல்ல, நான் அதுக்காக பயப்படல. அவங்க சொல்கிறது அத்தனையுமே சீமான்கிட்ட சொல்லணும். அந்த மாதிரி நான் விக்னேஷ் அம்மாவுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சீமான்கிட்ட சொல்லட்டும். சீமான் என்னுடைய தம்பிகள் சொல்வது அனைத்தும் உண்மை அப்படின்னு எந் எந்த கோவிலில் வேணாலும் சீமான் தன்னுடைய மகன் மீது சத்தியம் பண்ணட்டும். நாங்களும் கோவிலுக்கு, அதாவது கோர்ட்டுக்கு போனால் மனிதர்கள் சாட்சி வேணும், கோவிலுக்கு போனால் மனசாட்சி இருந்தால் போதும். அதுக்கு நாங்கள் துணிஞ்சு நிற்கிறோம்.
விக்னேஷ் அவர்கள் மரணத்தை ஆஹ், தங்களோட வளர்ச்சிக்காக நாம் தமிழர் கட்சியை சீமான் பயன்படுத்திக்கிட்டாங்களா?
கண்டிப்பாக சி அதாவது அவங்க அங்கே என்ன நடக்குதுன்னா இளைஞர்களுடைய உணர்வுகளும் இந்த தியாகமும் வியாபாரமாக்கப்படுது, அவ்வளவுதான். அதில் இந்த பிரச்சனையில் வந்து கயல்விழி நகர்ந்து போக முடியாது. கயல்விழியும் சீமான்ட்டையும் நாங்கள் நேருக்கு நேர் பேச நான் தயாராக இருக்கிறேன். வேணா அவங்க ரெண்டு பேரும் வரட்டும். கயல்விழி எந்த ஒரு பிரசன்ட்டு கூட அது வந்து எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கவே முடியாது. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு, பேசு, எல்லா பேசுனதும் முடிவு பண்ணது எல்லாமே கயல்விழிக்கு தெரியும். அதனால எனக்கு தெரியாதுன்னு கயல்விழி வந்து எல்லாத்துலேயும் ஒதுங்குன மாதிரி இதில் ஒதுங்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா நான் பேச தயாராக இருக்கேன்.
இந்த அவர் தாயார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து மக்களின் உணர்வுகளையும் தியாகங்களையும் வியாபாரமாக மாற்றுகிறார். நாம் தமிழர் கட்சி மக்களின் உணர்வுகளையும் தியாகங்களையும் வியாபாரமாக மாற்றுகிறது அப்படிங்கிறத பொதுவெளியில பிரஸ் மீட்ல சொல்றாங்க. இந்த சீமான் அவர்கள் தொடர்ந்து அந்த இளைஞருக்காக ஒவ்வொரு வருடமும் வீரவணக்க நாள் செலுத்திட்டு வராரு. அதுக்கப்புறம் அவர் தூக்கி காற்றுல போட்டுருந்தாரு. ஏன்னா அவருக்கு வர வேண்டிய பணம் வந்ததுக்கப்புறம் அதை நடத்த வேண்டிய தேவை இருக்காதுல்ல, அதனால தூக்கி தூர போட்டுறாரு. அதனால அந்த அம்மா வந்து தமிழக அரசுகிட்ட ஒரு கோரிக்கை வைக்குது. அந்த நாளை காவிரி விடுதலை நாளாக, காவிரிக்காக போராடிய நாளாக அவர் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதில் உடன் இருக்கிற செந்தில் மல்லருங்கிற நபர், இந்த செந்தில் மல்லர் தான் இன்னைக்கு சீமான் கூட இருந்துக்கிட்டு வரலாற்று ஆய்வாளருங்கிற பேரில் பல்லர்கள் தான் பாண்டியர்கள், இவர்கள் தான் பாண்டியர்கள், அவர்கள் பேர்பட்டவர்கள்னு எது எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர். இதே செந்தில் மல்லர் நாலு மாதத்துக்கு முன்னால் சீமானுக்கு எதிராக அந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது அவங்க கூட இருந்தாங்க. அங்கிருந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இவர் அந்த அம்மாக்கான நீதியை வாங்கி கொடுத்துட்டாரா, இல்லை அந்த அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தாரா? இல்லை. இவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி செந்தில் மல்லரை தன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவரை வந்து devendrakula velalar சமூகத்தில் ஒரு பெரிய ஆளாக காட்டணுங்கிறதுக்காக அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இது மாதிரியான கருத்துக்களை இன்னைக்கு சீமான் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு அப்புறமும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பொதுமக்களும் இளைஞர்களும் சீமானை நம்பணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. வாயில வாரது பூரா ஃப்ராடு. மக்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டி அவர்கள் உயிரிழந்த பிறகு அவர்கள் பிணத்தின் மீது அரசியல் செய்யும் ஒரு கேவலமான அரசியல்வாதி சீமான். அந்த கேவலமான அரசியல்வாதி சீமானுக்கு முட்டு கொடுக்கிற முதல் தர மாமா வேலை பார்க்கிற இந்த சாட்டை துரை முருகன் மற்றவர்களை பற்றிலாம் குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இந்த சாட்டை துரை முருகன் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு. சாட்டைங்கிறது அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒவ்வொரு படத்துக்கும் ரிவ்யூ கொடுக்கறது, நடிகர் நடிகைகளுக்கு டைவர்ஸ் ஆச்சுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுது. இதுவா தமிழ் தேசியம்? நாங்களாம் வந்து ஜாதி வெறியர்களாகவே இருந்தாலும் ஜாதி கட்சிகளே நடத்தினாலும் எங்களுடைய சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகளை தவிர வேற எந்த நிகழ்வுகளையும் நாங்கள் கொண்டு போறதில்லை. எங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் ஒரே நேர்கோட்டில் இருக்கு, ஒரே சிந்தனையில இருக்கு. உங்களை மாதிரி வியாபார அரசியல் பண்ணலை. தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல மக்களோட உணர்ச்சிகளை வித்து வியாபாரம் பண்ணலை. அதை முதல்ல சாட்டை துரைமுருகனும் சீமானும் தெரிஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி எச்ச பொறுக்கிகள் பின்னால மக்கள் போகணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சீமானின் ஒவ்வொரு தவறுகளும் சாட்டை அடியாக தினம் தினம் வெளிவரும். அதுவும் ஆதாரபூர்வமாக வரும். இந்த சாட்டை துரை முருகன் சொல்லிட்டு போனானே ஒவ்வொரு புகாரா அண்ணன் esakki raja thevar மேலே ஒன்றுமே இல்லாத ஆதாரமே இல்லாமல் அந்த மாதிரி இல்லை. எல்லாமே இப்போது நாம் காணொலிகளாக சம்பந்தப்பட்ட நபர்கள் சொன்ன மாதிரி ஆதாரங்களுடன் பதிவிடப்படும் என்பது பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.